ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கால் ஸ்பூன் சோம்பு, பட்டை, பிரியாணியில் கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா பச்சை வாசனையும் போயிடுச்சு. நான் ஒரு அஞ்சு கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். நான் ஒரு கப் அரிசி எடுத்துருக்கேன், ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி கரெக்டாக ஒரு மூணு விசில் வரட்டும். பாருங்கள், குக்கர் மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அரிசி, கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக நெய் சேர்க்கறதுனால நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பரான நல்லா மணக்க மணக்க கத்திரிக்காய் பிரியாணி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.